மகரம் ராசி ஜோதிட பிரியர்களே, ராகு கேது பெயர்ச்சி பலன் 26/4/2025 அன்று பயிற்சியாகி அடுத்த 1.5 ஆண்டுகள் 13/11/2026 வரை ராகு பகவான் உங்களுடைய குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்கும் கேது பகவான் உங்களுக்கு அஷ்டமத்து ஸ்தானத்துக்கும் வருகிறார். முதல்ல ராகு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. குடும்பஸ்தானத்துக்கு வர்றாரு. குடும்ப ஒற்றுமை, மனைவியுடைய அன்பு, பெண்களாக இருந்தால் கணவனுடைய அன்பு, பிள்ளைகளுடைய அன்பு, உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களுடைய அன்பு, அவர்களுடைய நல்ல ஒரு அந்யோன்யம், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி தனஸ்தானம் என்பதால் நமக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் பணம் கிடைக்கும். தொழில் வேலைவாய்ப்புகளில் நல்லா சூப்பராக நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கிறது, தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பணம் வந்து சேரக்கூடிய அமைப்புகளும் ராகு பகவானுடைய அனுகிரகத்தில் உண்டு. அதே மாதிரி இது வாக்குஸ்தானம். நம்ம நிறைய பேசுவோம். சரி, இந்த இப்போ ஒரு ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோன்னா கூட பக்கத்தில் இருக்கிறவங்க கூட அவங்க என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரி பேசலாம் அப்படின்னு நம்ம பேசுவோம். அதே மாதிரி வாக்காள தொழில் பண்ணக்கூடிய எங்களை மாதிரி ஜோசியர்கள், லாயர்கள், அதே மாதிரி பட்டிமன்றம், ஆன்மீகம், வழக்காடு மன்றம், இப்படி பல பேச்சாளர்கள், விவாத மேடை பேச்சாளர்கள்லாம் கூட நல்ல தரவுகளை எடுத்து வச்சு பேசக்கூடிய அமைப்பு ராகு பகவானுடைய அனுகிரகத்தில் உண்டு. எப்போவுமே இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை சனி வீட்டு ராகு, சனிக்கிழமை சனிக்கிழமை குடும்பத்தோடு போய் துர்க்கையை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா ராகுவுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி உள்ள காலகட்டத்தில் இப்போ தான் சார் ஏழரை சனி முடிஞ்சது அப்படின்னு நம்ம ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிறப்பு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமத்தில் கேது வர்றார். அஷ்டமத்தில் சனி இருக்கிறத விட கேது இருக்கிறத ரொம்ப பாதிக்கும் சார். உடல் நிலையில் கவனம் தேவை. சில உடல்நிலையில் நான் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறேன், தியானம் பண்ணுறேன், யோகா பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணுறேன், எல்லாம் பண்ணினாலும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல உடல்நிலையில் ஒரு பிரேக்கப் போடும். கால் வலி, முட்டு வலி, கை வலி, அல்லது ஏதாவது ஒரு நமக்கு உள்ள ஒரு விஷயங்கள், ஏதாவது உடல் நம்ம மருத்துவர்கிட்ட போகிறது, ஒரு பெட்டில் சேர்ற வரைக்கும் நமக்கு சில கஷ்டங்கள் அஷ்டமத்தில் கேது இருக்கக்கூட நல்ல மருத்துவத்தை தெளிவாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே மருத்துவர் அணுகிக்கோங்க. அதே மாதிரி பிரச்சனை எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அளவுக்கு நமக்கு உண்டு. சார் பிரச்சனை வருது சார், அந்த பிரச்சனையை கொஞ்சம் இழுத்து அதை நான் உண்டு இல்லைன்னு பார்த்துருவேன் சார் அப்படின்னு உள்ளே போயிடாதீங்க. உள்ளே போயிட்டீங்கன்னா எப்பண்டா நீங்கள் மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேது பகவான் என்ன அவர் ஞானத்தோடு உட்காந்துருப்பார். நீங்கள் உங்கள் ஞானத்தால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அது உறவினருடைய பிரச்சனையாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனையாக இருக்கட்டும், எதிரிகளுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், நண்பர்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாம் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் நீங்கள் தலையிடாதீங்க சார். அவங்க கேட்பாங்க, இது வரைக்கும் நீ நண்பனா உறவினரா அப்படின்னா கேட்பாங்க. கொஞ்சம் என்ன செஞ்சுக்கோங்க, பல்ல கடிச்சிட்டு இருந்துக்கோங்க. யாருக்கும் பண உதவி செய்யாதீங்க, சாட்சி கையெழுத்து போடாதீங்க. சார் இன்றைக்கி நான் ஒரு பெரிய பணம் வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு பெரிய கஷ்டம், இல்லை உறவினருக்கு ஒரு பெரிய கஷ்டம், கொடுத்தா 10 நாளில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு தோற்றத்தை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய சுயரூபம் தெரியும். ஏன்னா அஷ்டமத்தில் கேது உட்காந்தா எங்கேயோ நம்ம போய் முடங்க போகிறோம்னு அர்த்தம் சார்.
புரிஞ்சுக்கிட்டா? இது வரைக்கும் கடந்த நீங்கள் அப்படி என்ன ஒரு விஷயம்னாலும் கடந்த ஒரு 1.5 வருஷம் கும்பராசிக்காரங்க என்ன பட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தெளிவாக இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல கவனமாக இருக்கணும். மேலதிகாரியும் சரி, கீழதிகாரியும் சரி, கீழே உள்ளவங்களும் சரி, மேலே உள்ளவங்களும் சரி, நம்மளை போட்டு கொடுத்து அவங்க என்ன செய்வாங்க, முன்னேற பார்ப்பாங்க. நம்மளை எப்படி அப்போ நம்ம மேலே ஏறி மேலே போகணும் அப்படிங்கிற ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. தொழிலில் நம்மள்கிட்ட கற்றுக்கிட்டு போனவங்களே போட்டி பொறாமைகள்லாம் கூட உருவாகக்கூடிய காலகட்டம். அந்த போட்டிகளை சமாளிக்க கொஞ்சம் திணற வேண்டியிருக்கும். நீங்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. உங்கள்கிட்ட உண்மை, உழைப்பு, நேர்மை இருக்கட்டும், சமாளிச்சுக்கலாம். அதே மாதிரி கடவுள், நல்ல கடவுளை கும்பிடுங்க. சித்தர்களுடைய மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்கள். நான் எப்பவுமே 8ல் கேது வரும்போது பதஞ்சலி சித்தரை பிடிச்சிக்கோங்க அப்படிம்பேன். ஓம் சிவதத்வாய வித்மகே யுகாந்திராய திமகி தன்னோ பதஞ்சலி குரு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை இன்னொரு 1.5 வருஷம் தினமும் ஒரு 108 தடவை பாராயணம் பண்ணுங்கள். அந்த சித்த பகவான் உங்களை காப்பாற்றுவார். முடிஞ்சால் புலிப்பாணி சித்தர், போகர் சித்தர் அடங்கிய பழனி சுப்பிரமணியரை போய் மலையேறி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அகலக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் கேதுவுடைய அனுகிரகம் நமக்கு கொஞ்சம் மைனஸ், ரொம்ப மைனஸ். அதை நம்ம தெளிவாக பார்த்துக்கோங்க. நன்றி. தெய்வீக மாரிமுத்து 98 42 52 16 69. இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம்.